ஐயா துணை. அகில ஜோதி ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேவலோகம், பூவுலகம், பாதாள லோகம் என்ற மூன்று உலகங்களையும் நிர்வகித்து வருபவர் சிவபெருமான். அவரை வேண்டி தவம் இருப்பவர்களுக்கு அவர்கள் கேட்கின்ற வரங்களை எல்லாம் கொடுத்து வருகின்றார். அப்படி இருக்க அவரால் வரம் பெற்ற ராவணனின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் அனைவரும் அவருடைய துன்பத்தை தீர்ப்பதற்கு சிவபெருமானை வேண்டி முறையிடாமல் நாராயணரை வேண்டி முறையிட்டது ஏன்? இதை நாம் நன்றாக சிந்திக்க வேண்டும். அதாவது தேவர்களுக்கோ மனிதர்களுக்கோ ஏற்படுகின்ற எந்த விதமான துன்பத்தையோ துயரத்தையோ மாற்றி அவர்களை நல்வாழ்வு வாழ வைப்பதற்கு நாராயணர் மட்டுமே இயலும் என்பதை தேவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருந்தார்கள். எப்படி என்றால், இதற்கு முன்பு தில்லை மல்லாளன், மல்லோசிவாகன் என்ற இரு அசுரர்களுக்கும் வல்லமையான வரங்களை கொடுத்தார் ஈசர். அதன் விளைவாக தேவர்கள் அனைவரையும் அவர்கள் பிடித்து கொண்டு வந்து இதுபோல கொடுமைப்படுத்தினார்கள். அந்த வேளையிலையும் தில்லை மல்லாளனையும் மல்லோசி வாகனனையும் வதைத்து தேவர்களுக்கு நல்வாழ்வளித்தவர் நாராயணரே ஆகும். அதுபோல சிங்கமுகாசூரன், சூரபற்பன் என்ற இரண்டு அரக்கர்களுக்கும் சிவபெருமான் இதுபோல வல்லமையான வரங்களை கொடுத்தார்கள். கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் கைலைங்கிரியையும் அவர்களுக்கு விட்டு கொடுத்துவிட்டு ஈசர் நாராயணர் திருப்பாற்கடலில் நாராயணரிடத்திலே சென்றிருந்தார்கள். அந்த வேளையிலும் திருமால் ஆறு முகம் உடையவராக தோன்றி வந்து சிங்கமுகாசூரனையும் சூரபற்பனையும் வதைத்து தேவர்களுக்கு நல்வாழ்வளித்தவர் நாராயணரே ஆகும். மட்டுமல்லாமல் தூண்டோதரனுக்கு அவன் யாருடைய தலையை நோக்கி விரலை நீட்டுகின்றானோ அவனுடைய தலை அறுந்து போகும் என்ற வரத்தை அவனுக்கு கொடுத்தார் ஈசர். தான் பெற்ற வரம் உண்மையானதா அல்லது பொய்யானதா என்பதை சோதிப்பதற்காக ஈசருடைய தலையை நோக்கி அவன் விரலை நீட்ட முற்பட்ட போது ஈசர் அங்கிருந்து மறைந்து நாராயணனிடத்திலே வந்து எப்படியாவது இந்த தூண்டோதரனை வதைத்துவிட வேண்டும் என்று வேண்டினார். அப்பொழுதும் நாராயணர் மோகினி பெண்ணாக தோன்றி வந்து சமயோசிதமாக செயல்பட்டு அந்த தூண்டோதரன் பெற்ற வரத்தினாலேயே அவனை வதைத்தார்.
அதனால்தான் தேவர்கள் அனைவரும் தங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து நாராயணர் தான் காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கையில்தான் இப்பொழுது அவர்கள் நாராயணரை வேண்டி முறையமிட்டார்கள். சிவபெருமான் கொடுத்த சக்தி வாய்ந்த வரங்களின் பலத்தால் தன்னை கேள்வி கேட்க யாரும் இல்லை என்ற மமதையில் ராவணன் தேவர்களையும் மனிதர்களையும் கொடுங்கோலாட்சி புரிந்து வருகையில் தேவர்களினுடைய அபய குரலை கேட்டு நாராயணர் சிவபெருமானிடத்திலே சென்று கூறுவார், இந்த தேவருடைய அபய குரல் கேட்டு என்னால் பொறுக்க முடியவில்லை. இதை நாம் கண்டுகொள்ளாமல் இருந்தால் இந்த தேவர்களை மனிதர்களையும் காப்பாற்றுவதற்கு நம்மை தவிர வேறு யாரும் இல்லை. இதற்கு நாம் என்ன செய்யலாம் என்று திருமால் ஈஸ்வரிடத்திலே ஆலோசிக்கலானார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.